இந்த உலகத்தில் நடந்திருக்கிற இந்த அமெரிக்க ஏகாதிபதி ஏகாதிபத்தியம் மற்றது இஸ்ராயல் போன்ற நாடுகள் மிடில் ஈஸ்டில் நடந்து கொண்டிருக்கிற இந்த யுத்தத்துக்கு எதிராக, அதென்றால் இப்போ கண இப்போ கணகாலம் பூரா பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ராயல் நடவ பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னுடைய உயிரை உயிரை பலி கொடுக்கிற ஒரு நிலைமை உருவாக்கியிருக்கு. அதனால் இது வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியவாதம் தன்னுடைய மிடில் ஈஸ்டில் தன்னுடைய திட்டத்தை இந்த மாதிரி அந்த நாடுகள் தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு கொண்டு வர்றதுன்ற அந்த அந்த திட்டத்தோடு நடக்கிற ஒரு யுத்தம். இது வந்து நேற்று முந்தின நாள் நடந்து ஆரம்ப ஆரம்ப ஆரம்பப்பட்ட ஒரு யுத்தம் அல்ல. அந்த காலத்தில் இருந்தே இந்த ஈரான் மாதிரி நாடுகள் எப்படி தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு கொண்டு வரதுன்ற பற்றி அவங்களுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அதுக்காக அந்த அந்த திட்டத்தோடு தான் இப்பயும் இந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கு. அதனாலே அமெரிக்கா ஏகாதிபத்தியவாதத்துக்கு தன்னுடைய இருந்த அந்த பொருளாதார அடிப்படையில் தனக்கு இருந்த அதிகாரம் இல்லாமல் போகிற ஒரு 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 நிலைமை உருவாகிருக்கு.